Hello friends, welcome to Sheeba Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ எதுவும் பார்க்க போகிறதில்ல. என்னடா மருந்து முன்னாடி உட்காந்துருக்கேன்னு பார்க்கிங்களா? அது ஏங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது எங்கள் ஊர் வந்து நாசரேத் பகுதியில் பக்கத்துலோடி பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுவட்டாரத்தில் எல்லாமே கிராம பகுதியெலாம். அந்த கிராம பகுதியில் நம்ம எது விரும்புகிற பொருட்கள் இருக்கோ அது நம்ம வாங்கிக்கிடலாம். அதாவது பாரம்பரிய பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ கருப்பட்டின்னு எடுத்துக்கிடலாம். இப்போ தேனுன்னு எடுத்தீங்கன்னா அந்த கிராமத்தில் அந்த தோட்ட பகுதியில் அதை வச்சு தயார் பண்ணி எடுக்கிறது. இதை மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இப்போ வந்து சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல்கள் இருக்குது. அதனால எந்த வகையான கருவாடுமே நம்ம வாங்கிக்கிடலாம். அதற்குரிய எல்லா வசதிகளும் நம்மளுக்கு இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய மருந்து பொருட்கள் தான். இது வந்து பிள்ளை பெத்த மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது திருநெல்வேலி சைடில் ரொம்பவே ஃபேமஸான ஒன்று. எல்லா இடங்கள்லையும் உண்டு. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அதை விரும்ப மாட்டாங்க. அதாவது குழந்தை பெத்ததுக்கு அப்புறமா அந்த தாய்க்கு வந்து இந்த மருந்து பொருட்களை கொடுப்பாங்க. நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம், அப்போ அவங்க மட்டும்தான் இதை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆண்கள் கூட சாப்பிடலாம், குழந்தைங்க சாப்பிடலாம், வயசுல முதிர்ந்தவங்க சாப்பிடலாம், யாருனாலுமே இந்த மருந்தை எடுத்துக்கிடலாம். உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. இதில் பாருங்க எத்தனை மருந்து பொருட்கள் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. மஞ்சள் இருக்கு, காயம், திப்பிலி, அக்கரா, ஓமம், மிளகு, கடுகு, சுக்கு, சித்தரத்தை, அப்புறம் வேற என்ன இருக்கு, ஓமம் இருக்கு. இப்படி எத்தனை பொருட்கள். திப்பிலிலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. திரிகடகத்திலோட நம்ம படிச்சிருப்போம் தெரியும். அதாவது சுக்கு மிளகு திப்பிலியை பற்றிலாம் படிச்சிருப்போம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக சொல்ல போனால் அந்த ஓமம், அதாவது குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து வயிறு வந்து புண்ணாக இருக்கும். அந்த புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய தன்மை இந்த ஓமத்தில் இருக்கு. நான் அனுபவபூர்வமாகவே சொல்லலாம். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே பாத்ரூமுக்கு போவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பேதி ஆகும். அப்படிப்பட்டவங்களாம் அந்த ஓமத்தை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து அவிச்சு நம்ம தண்ணி ஒரு சங்க அளவுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வயிற்று புண்கள் ஏதாவது இருந்துச்சு, பேதி இருந்துச்சு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நின்றோம். அதனால இதெல்லாம் ரொம்பவே நல்ல ஒரு பொருட்கள். இந்த மருந்து பொருட்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா காய வச்சு பொடி பண்ணி மருந்துகுழம்பு தயாரிக்கணும். இந்த மருந்துகுழம்பு வந்து தயாரிக்கிறது நான் வீடியோவில் போடுறேன், உங்களுக்கு இதுக்கு அப்புறமா வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது நம்ம ஆட்டுக்கறியில செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கால செய்யலாம், முட்டையில செய்யலாம், கருவாடில் செய்யலாம். இந்த கருவாட்டில் செஞ்சீங்க அப்படின்னா தாய்ப்பால் நல்லா சுரக்கும். அதனால தான் இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த கருவாட்டில் இந்த மருந்துகுழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கருவாடு, இந்த ஆட்டுக்கறி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து முட்டையில செய்யலாம். சப்போஸ் வந்து முட்டையும் உங்களுக்கு பிடிக்காதுன்னா முருங்கைக்காய் போட்டோட நம்ம சமைக்கலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மருந்து பொருட்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் நான் அதில் கொடுக்குறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசிக்கோங்க, உங்களுக்கு கிடைக்கும். அதான் இதை மாதிரி அப்படி ஒரு 3 பேர் போல் கேட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த மருந்து பொருட்கள்லாம் வாங்கி வச்சிருக்கு. இதை நம்ம நல்லா பொடி பண்ணணும். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதனுடைய ரேட்டு வேற. இப்போ இதை நாங்கள் பக்குவமாக பொடி பண்ணி தரணும் அப்படின்னா அதனுடைய ரேட்டு வேற. எல்லாமே அது வாட்ஸ்அப்பில் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது விருப்பப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் கொரியரில் போடுவோம். கொரியர் சார்ஜ் வேற.
இது போக உங்களுக்கு நான் வர்ற வீடியோலலாம் கருவாடாக இருக்கட்டும், இப்போ கருப்பட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டி இப்போ உள்ள பிள்ளைங்களாம் அதை உடச்சி அதை வந்து தண்ணி ஊற்றி வடிகட்டி செய்கிறது கஷ்டம் இல்லையா? கூப்பிடி கருப்பட்டின்னு ஒன்று உண்டு. அதை நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நம்ம வடிகட்டெல்லாம் வேண்டாம். நீங்கள் களி செய்கிறதோ இல்லை கொழுக்கட்டை எந்த ரெசிபி பண்ணுறதா இருந்தாலுமே செய்யலாம். அதை மாதிரிலாம் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகுழம்பு தான். இந்த மருந்து குழம்புக்கு தேவையான பொருட்கள் தான். இது மாதிரி சில பேர் வந்து ஆண்கள் வந்து வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப உடம்பு வலிக்கும். இந்த மருந்துகுழம்பு நீங்கள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு வலிலாம் தீரும். இன்னொன்று அலுப்பு மருந்துனே ஒன்று இருக்குது. அதுவும் இதை மாதிரி நிறைய மருந்து பொருட்கள்லாம் போட்டு அரைக்கக்கூடியது. அது நான் வரப்போகிற வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு 2 முறை நீங்கள் வச்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த திப்பிலிலாம் எடுத்துட்டிங்கன்னா சளி தொல்லைக்கு ரொம்ப நல்லது. சுக்கை பற்றி சொல்லணுங்கிறதுல, மஞ்சளை பற்றிலாம் சொல்லணுங்கிறதுல, இது எல்லாமே மருந்து பொருட்கள்ங்கிறதுனால உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். நான் இதை பொடி பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அது எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மருந்து பொருட்களை நம்ம மில்லில் கொடுத்து அரைக்கும் போச்சில் பல்காக கொடுத்தாதான் அவங்க அரைச்சி தருவாங்க. நம்ம கொஞ்சோண்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அரைச்சி தர மாட்டாங்க. இதுக்கு தனி மிஷினில் போட்டு குறைஞ்சது ஒரு 3 முறையாவது திரும்ப திரும்ப போட்டு நல்லா அரைச்சி தருவாங்க. ஒருவேளை நீங்கள் விலை கம்மியாக இருக்குது இப்படி மருந்து பொருட்களாக வாங்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மருந்தாக பொருட்களாக வாங்கினீங்கன்னா, அதாவது பொடியாக வாங்காமல் இந்த மருந்து பொருட்களாக வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் அம்மியில் வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு விழுதுபட அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்க முடியுமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு நல்லா பவுடராக நம்மளுக்கு வராது. இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மருந்து பொடியை ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா 1-1.5 வருஷம் ஆனாலும் அது எதுவுமே ஆகாது. அதாவது அதனுடைய வாசனை கூட போகாது. அதனுடைய தரம் முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் அதனுடைய பவர் வந்து அப்படியே இருக்கும். இது வந்து 10 வயசுக்கு மேற்பட்டவங்கலேருந்து யாருனாலும் இந்த மருந்துகுழம்பு எடுத்துக்கிடலாம். இது வாதம், பித்தம், கபம், மந்தம், புளிப்பு, கை கால் குடைச்சல், அப்புறம் வயிற்று புண்கள் இதெல்லாம் இருந்தால் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த மருந்தில் இருக்குது. இது வந்து ரொம்பலாம் நம்மளுக்கு ஆகாது. அதாவது ஒரு நபருக்கு ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலே போதும். இப்போ அந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் இன்னைக்கு 4 பேருக்கு செய்கிறேன். ஒரு 2 பத்து தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. அந்த பின்னாடி ப்ரௌன் கலரில் தோல் இருக்கும் பாருங்கள், அதை நீக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா திப்பி திப்பியாக இருந்தது மாதிரி இருக்கும். முதல்ல இந்த தேங்காவை மட்டும் நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா தேங்காய் பூவாக நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மருந்து பொடியை சேர்த்துக்கிடலாம். ஒரு நபருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்பூனுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கிறேன். அதாவது 4 பேருக்கு சேர்த்துருக்கிறதுனால 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன்.
இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கட்டிக்காயமும் சேர்த்துருக்குறோம், மஞ்சள் துண்டும் சேர்த்துருக்குறோம். ஆனாலும் இந்த சமயத்தில் நீங்கள் அரைக்கும் போச்சில் போட்டிங்கன்னா அதனுடைய மணம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி முதல்ல அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுதுபட அரைச்சிக்கோங்க. அந்த பொடி வந்து நம்மளுக்கு நல்லா நைஸாக தான் இருக்கும். ஆனால் தேங்காய் வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா எந்த பாத்திரத்தில் நீங்கள் மருந்துகுழம்பு செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண்சட்டியில் செய்யும் போச்சில் அதனுடைய மணம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மாற்றி வச்சதுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா அலம்பி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகளாக இல்லாத அளவுக்கு கலந்துக்கோங்க. கையை வச்சு ஓட இதை நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்கிடலாம். இந்த மருந்துகுழம்பு நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதாவது இந்த மருந்துகள்லாம் நம்மளுக்கு நல்லா நின்று வெந்து வரணும் பாருங்க. அதனால ரொம்ப தண்ணியாக இருக்கிறது மாதிரியே முதல்ல பார்த்துக்கோங்க. நம்ம முருங்கைக்காவோ இல்லை முட்டையோ கருவாடோ எதுவாக இருந்தாலும் அதில் போடும் போதுல அது வெந்து வரணும் இல்லையா? அதனால இந்த அளவுக்கு குழம்ப நல்லா கூட்டி பெருக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பூண்டு பற்கள் சேர்த்துக்கிடலாம். நல்லா தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தாய்ப்பால் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இதை பூண்டு போட்டு கொடுங்க. அப்போ தான் தாய்ப்பால் நல்லா சுரக்கும். நம்ம கடையிலலாம் போய் மருந்து அதுக்கு ஸ்பெஷலாக வாங்கி தாய்ப்பாலுக்கு சுரக்கணும் அப்படின்லாம் சாப்பிடணுங்கிறது இல்லை. இந்த மருந்தை குடித்தாலே சாப்பிட்டாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், அந்த துண்டு கருவாடு எந்த அளவுக்கு லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கருவாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களோடு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இது வெலை மீன் கருவாடு. கொஞ்சம் கூட அதில் மஞ்சள் காய்ச்சி இல்லை பாருங்கள், அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும். குழம்புல கரையவும் செய்யும். அதே சமயத்தில் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கருவாடு சேர்த்துருக்கிறதுனால உப்பு எதுவும் சேர்க்காதீங்க குழம்புக்கு. இப்போ அடுத்ததான் முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயை நம்ம மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கிடணும். அது மாதிரி தாராளமாக இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பே இவ்வளோதான். நம்ம எவ்வளோ சீக்கிரமாக அழகாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாதாரணமாக தேங்காய் போட்டு குழம்பு வச்சோம் அப்படின்னா மூடி போட்டால் பொங்கி வலியும் பாருங்கள். அதே மாதிரி இதுவும் பொங்கி வலியும். அப்படி வலிய விட்டுறாதீங்க. வலிய விட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே, அதாவது அந்த மருந்து பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு வெளியே போயிடும். கொஞ்சம் சூடேறவுமே நீங்கள் திறந்து வச்சு ஒரு கரண்டியை வச்சு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கருவாடு சேர்த்துருக்கிறதுனால நான் திரும்பவும் சொல்கிறேன், உப்பு எதுவும் சேர்க்காதீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு காணலன்னா சேர்த்துக்கிடலாம். அது மாதிரி நீங்கள் ஆட்டுக்கறி சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த நுரெல்லாம் நல்லா அடங்கிரும் பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கலாம். அந்த ஆட்டுக்கறியை எப்படி சேர்க்கணும்னா, ஒரு குக்கரில் ஆட்டுக்கறி போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து அந்த சூப்போட இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கருவாடு முருங்கைக்கானா நான் போட்ட மாதிரி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் முட்டை சேர்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் 5 நிமிஷத்துக்கு முன்னோட்டி, அதாவது குழம்பை இறக்குறதுக்கு முன்னக்குட்டி நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி அதுக்கப்புறமா அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. முட்டையும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு காணல, அதனால நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சு, நான் இந்த அளவுக்கு தான் சேர்ப்பேன் அப்படின்னா நீங்கள் உப்போட சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னொரு 7-8 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது மண் சட்டிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா கொதி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நல்லா சூடாக வச்ச சாதத்தோட நீங்கள் வச்சு பரிமாறி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு வேறு எந்த ஒரு மருந்து பொருளுமே சேர்க்கணுங்கிறது கிடையாது. இதை ஒன்றவே நம்ம தொடர்ச்சியாக எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தாய்ப்பாலும் நல்லா சுரக்கும், கை கால் குடைச்சல் இருந்தால் போயிடும், குழந்தைங்களுக்கும் மந்தம் புளிப்பு சேராது, வயிற்று புண்களை ஆற்றும். இது வந்து எல்லாருமே நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். வாரத்துக்கு ஒரு முறை நம்மளால் எடுக்க முடியலை அப்படின்னா கூட 2 வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது, அதாவது ஆரோக்கியமானது. இது ஒரு பாரம்பரிய ரெசிபி. மருந்து குழம்புனா இதை மாதிரி தான் செய்யணும். நீங்கள் ஒரு முறை எங்கிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வாங்க தோணும். இதை வந்து நீங்கள் வாங்கி இதே மாதிரி மருந்துகுழம்பு செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிடுங்க. இதை மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். அப்படி அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறந்துடாமல் அதையும் செஞ்சுருங்க. Thank you.